வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காண இருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் அப்பாவின் நண்பர். நத்தம் எஸ் சுரேஷ் பாபு அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதை. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என ஒரு திருக்குறள் ஒன்றை நாம் அனுபவித்து படித்திருக்கிறோம், நடைமுறையில் கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த திருக்குறளுக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று உங்களுடைய மனதிலே தோன்றலாம். இந்த திருக்குறளை மனதிலே கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் நேரடியாக கதைக்குள் செல்வோம் நேயர்களே. அப்பாவின் நண்பர் திரு நத்தம் சுரேஷ் பாபு அவர்கள். காலையில் ஒரு 11 மணி இருக்கும். அலுவலகத்தில் முக்கியமான ஃபைலை பார்த்து கொண்டிருக்கையில் பியூன் பரமசிவம் நுழைந்து, சார் உங்களை பார்க்குறதுக்கு ஒரு பெரியவர் ஒருத்தர் வந்திருக்காரு. ஐயோ அதெல்லாம் பார்க்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சி விடுங்கய்யா. சார் எவ்வளவு சொன்னாலும் போக மாட்டேங்கிறார் சார், உங்களை அவசியம் பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்ட்டு இருக்கார். யாராக இருக்கும்னு தெரியலையே. கேபினை விட்டு எழுந்து கண்ணாடி ஜன்னல் வழியே வெளியே நோக்கினேன். மெலிந்த தேகம், சுருக்கம் விழுந்த முகம், நரைத்த முடி, களைந்திருக்கும் அணிந்திருந்த வெள்ளைச்சட்டையும் வேட்டியும் ஆங்காங்கே அழுக்கு படைந்திருக்க, வரவேற்பு அறையினுடைய அந்த நாற்காலியின் முனையில் பட்டும் படாமல் அமர்ந்திருந்த அந்த அலுவலகத்துக்கே வித்தியாசமானவராக தெரிந்தார் அருணாச்சலம். ஷோ, இவரா? இவர் எப்படி இங்கே வந்தார்? அங்கே இங்கன்னு வந்து மனுஷன் கடைசியில் ஆஃபீஸ் வரைக்கும் வந்துட்டாரா என்று மனசுக்குள் பொறுமை கொண்டு, நான்சென்ஸ், ஐயோ ஏன் நான் இங்கே இருக்கேன்னு சொல்லி தொலைச்சிட்டியா ஐயா நீ என்றேன். பியூன் தலையை சொரிந்தபடி ஆமாங்கய்யா என்றபோது எனக்குள் கோபம் பல மடங்கு கூடியது. ஏயா வழியில் போகிற ஆள் வர்ற ஆள் யார் வந்து கேட்டாலும் இப்படி வந்து கூப்பிட்டு ரிசப்ஷனில் உட்கார வச்சிருவியா? ஷூ, அதனால் நான் இப்போ பார்க்க விரும்பலையா, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிவிடு, மீட்டிங்கில் இருக்கிறதா சொல்லிவிடு, இப்போது கூப்பிட முடியாதுன்னு போய் சொல்லு, போ, நிற்காத. பியூன் சென்று அவரிடம் கூறுவதை ஜன்னல் வழியே பார்த்தேன். அவருடைய முகம் ஏமாற்றத்துக்கு உள்ளானது. நான் மனதுக்குள் மகிழ்ந்தேன். வேணும் வேணும், நல்லா வேணும், ஏமாந்து போ, ஒரு இடம் பாக்கி விடாமல் இப்படி வசூல் வேட்டைக்கு வந்தால் பெரிய மனுஷன் தானே, கொஞ்சமாவது புத்தி வேணாம் என்று மனதுக்குள் பொறுமிக்கொண்டே வேலையில் ஆழ்ந்தேன். மனதில் ஒரு குற்ற உணர்ச்சியும் சற்றே இருந்தது. போய் தான் பார்த்துருவோமா, ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்துருவோமா?
வேலையில் கவனம் செல்லவில்லை. மனம் முழுவதும் அந்த பெரியவர் அருணாச்சலம் நிரம்பியிருந்தார். அவர் இன்று நேற்று அல்ல, கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக பழக்கம். அப்போல்லாம் நான் சின்ன வயசில் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்துலேருந்தே எங்கள் அப்பாவுக்கு நண்பர். அப்போல்லாம் நாங்கள் ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பம். அப்பா வந்து அப்போ புரோகிதம் பார்த்துக்கிட்டு இருந்தார் அப்பா. அதெல்லாம் ஒரு பெரிய வருமானம் ஒன்றும் கிடையாது. அந்த ஊரும் ஒரு பெரிய ஊர் கிடையாது. வெளியில் போய் பிழைக்கிறதுக்கும் அப்பாவுக்கு விருப்பம் கிடையாது. அப்போது புரோகிதத்துக்கு போனப்போ தான் இவர் வந்து அருணாச்சலம் அப்பாவுக்கு பழக்கமாயிருக்கார். அப்பாவுக்கு கொஞ்சம் ஜோதிடமும் தெரியும். அப்படிங்கிறதுனால அடிக்கடி ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் பார்க்கணும்னு வீட்டுக்கு வருவாப்புல. அப்போ எங்கள் வீட்டிலலாம் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டம். ரொம்ப காலையிலே சாப்பிடாம போவோம். பெரும்பாலான டயத்தில் வந்து சாப்பிட்றதுக்கு கூட வீட்டில் அரிசி இல்லாத ஒரு சூழலாக தான் இருக்கும். நானும் என்னோடய 2 தங்கச்சிங்களும் காலையில் டிஃபன் சாப்பிடாம தான் பள்ளிக்கூடத்துக்கு போயிருப்போம். மதிய சாப்பாட்டுக்கு வந்து உட்காந்துருந்தாக்கா ஒன்றுமே இருக்காது. அந்த சமயத்தில் இவர் அப்போ வந்து அப்பாவோட பேசிகிட்டு இருப்பார். அப்போது அவரோட கையில் வந்து பழங்கள், பிஸ்கட் பாக்கெட்னு ஏதாவது பையில் கொண்டு வருவார். நாங்கள் வந்தோடனே எங்களை பார்த்தோன்னே கையில் கொடுப்பார். முதலியார்வாள், எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு எங்கள் அப்பா வெளியில் கேட்டால் கூட உள் மனசு வந்து பசங்க பசியாடுறதுக்கு இது வச்சு அன்றைக்கி உதவுச்சே அப்படின்னு நினச்சிக்கிறாரோ என்னவோ. இருக்கட்டும் ஐயரே, சின்ன பசங்க சாப்பிடட்டும், நீங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கள் அப்படிம்பார். அப்போவே காணிக்கையாக ஒரு 50 ரூபா இல்லாட்டி 100 ரூபா தான் வைப்பார். அந்த காசு எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே எங்கள் வீட்டில் அடுப்பெரியறதுக்கும் கஞ்சி காய்ச்சறதுக்கும் உபயோகப்பட்டுக்கிட்டு இருந்தது. ஒரு பொங்கல் சமயம் அப்போது சுத்தமாக அப்பாவோட கையில் வந்து காசு கிடையாது. கையில் காசு இல்லாமல் பொங்கலுக்கு எந்த ஒரு புது துணியும் எடுக்காமல் பொங்க ஜாமான் வாங்கிறதுக்கு கூட கையில் காசு இல்லாமல் கையை பிசைஞ்சிட்டு உட்கார்ந்தார் அப்பா. சரி, இன்னைக்கு நமக்கு பகவான் விதித்தது இதுதான் சொன்னால் நம்ம என்ன பண்ண முடியும்? இருக்கிற நொய்யை வச்சு பொங்க மாதிரி ஏதாவது காய்ச்சிடு, துளியோண்டு அதில் சக்கரை இருந்தால் போடு, பார்ப்போம் இதை வச்சு என்று கூறிக்கொண்டிருந்தார். அந்த சமயத்திலே திடீரென முதலியார் வீட்டுக்குள் நுழைந்தார். ஐயர்வாள், இந்தாங்க, இதில் ஒரு 1000 ரூபாய் பணம் இருக்குது, பொங்கலை நல்லபடியாக கொண்டாடுங்க. முதலியார், முதலியார், இதை நான் உங்கள்கிட்ட நான் எப்படி திரும்ப கொடுக்க போகிறேன்? எனக்கு அந்தளவுக்கு வசதி இல்லை முதலியார்வாள். நான் என்ன உங்களை திரும்ப கொடுக்க சொல்லி கேட்டேனா? என்ன பேசுகிறீங்க? பசங்க பொங்கலை கொண்டாடட்டும், போங்க, கையில் பணத்தை பிடிங்க. ஊர் முழுக்க எல்லாரும் புது துணி உடுத்திக்கிட்டு வயிறு நிறைய சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறப்ப பிள்ளைங்களை பாருங்கள், அப்படியே பார்த்து ஏங்கி போயிடும் ஐயர்வாள்.
இப்படி ஊடு நல்ல நாள் அதுவுமா அமங்கலம் இருக்கக்கூடாது, ஆக வேண்டிய வேலையை பாருங்க என்றார். பல சமயம் அரிசி, தானியங்கள், பணம் என்று எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். அதை ஒருபோதும் எங்களிடம் திரும்ப கேட்டதே இல்லை. கால மாற்றம் அவரையும் புரட்டி போட்டது. மகன்கள் சொத்தை பாகம் பிரித்து கேட்க இவர் அனைவருக்கும் பிரித்து கொடுத்து விட்டார். தனக்கென்று ஒன்றையும் வைத்துக் கொள்ளவில்லை. அதுதான் அவர் செய்த ஒரு மிக பெரும் தவறு. தன்னுடைய செலவிற்கு மகன்களிடம் கையேந்த வேண்டிய ஒரு சூழல் நிலைமை. சொத்தை வாங்கிய பிள்ளைகள் அவருக்கு ஒரு முறை கூட ஒழுங்காக பணம் தருவதே கிடையாது. மாதம் இவ்வளவு என்று சொத்து பிரிக்கையில் அவர் சொன்ன தொகையை ஒத்துக்கொண்டவர்கள் பின்னர் சொன்ன சொல்லை தவறிவிட்டார்கள். ஒரு நாள் அவர் வந்து எங்கள் வீட்டில் சொல்லி புலம்பிக் கொண்டிருந்தார். சொன்ன மாதிரி பசங்க காசு தர மாட்டேங்கிறாங்க ஐயர், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வெளியில் சொன்னால் வெக்கக்கேடாயிர, டீ செலவுக்கு கூட ஒரு 10 காசு கூட கையில் கிடையாது. கடையில் 100 ரூபாய்க்கு மேலே கடன் சேர்ந்து போச்சு. அவன் கடைக்காரன் நீங்களா கொடுக்குறீங்களா இல்லை உங்கள் மகன்கிட்ட கேட்கணுமான்னு கேட்குறான். எனக்கு அவமானமாக போச்சு ஐயர்வாள். ஒரு வாரம் டைம் கொடுப்பா அப்படின்னு அவகாசம் கேட்டுட்டு டீ கூட வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்ப்பா என்று அவர் சொன்னபோது கண்கள் கலங்கி இருந்தன. அம்மா கொண்டு வந்து கொடுத்த காஃபியை சாப்பிட்டு விட்டு, அப்போது நான் வரட்டுமா என்றபோது அப்பா அவர் கையில் ஒரு 200 ரூபாயை திணித்தார். தப்பாக எடுத்துக்காதீங்கோ, நீங்கள் எவ்வளவோ எங்களுக்கு செஞ்சிருக்கீங்க, நான் எதுவுமே உங்களுக்கு நான் திருப்பி கொடுக்கல. நீங்களும் பெரிய மனசோடு எதையுமே எங்ககிட்டேருந்து திரும்ப கேட்கவே இல்லை, எங்களால் கொடுக்கவும் முடியாது முதலியார் வாழ். இதை நீங்கள் கடனாக வச்சுக்கோங்கோ, உங்களால் எப்போ முடியுதோ அப்போ திரும்ப கொடுங்க. ஆனால் ஒன்று, இப்படி 100 200னா எங்களால் உதவ முடியும், 1000 500லாம் கொடுக்குற அளவுக்கு நம்மக்கிட்ட வசதி கிடையாது முதலியார் வாழ். அப்பா சொன்னபோது அவருடைய கண்கள் குளமாகியது. சீக்கிரமே நான் திரும்ப கொடுத்துட்றேன் ஐயரையா என்று வாங்கி சென்றார். அப்புறம் ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை வருவார். அப்பாவும் கையில் இருப்பதை கொடுத்து அனுப்புவார். சில வருடங்கள் இது தொடர்கதை ஆனது. அப்புறம் ஒரு நாள் மொத்தமாக ஒரு 2000 ரூபாய் திரும்ப எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்தார் முதலியார். பையனுங்க கொஞ்சம் பணத்தை கொடுத்தானுங்க, நீங்கள் கொடுத்த காசெல்லாம் கணக்காக எழுதி வச்சுருக்கேன், அதில் ஒரு பகுதியை திருப்பி தரேன், மிச்சத்தையும் நான் கூடி சீக்கிரம் கொடுத்துறேன். ஐயோ, நீங்கள் எதுக்காக இப்படி கஷ்டப்படுறீங்க முதலியார் வாழ், உங்கள் செலவுக்கு நீங்கள் வச்சுங்கோ, இருக்கு எங்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, அது போதும், நான் பார்த்துக்கிறேன் என்றார். பிறகு ஒரு 6 மாதம் வரவில்லை. மீண்டும் வந்தார். இப்பொழுது அப்பா என்னை கூப்பிட்டு, அப்போது முதலியார் வாழ் ஒரு 2000 ரூபாய் பணம் கொடுத்தார் இல்லையா, அது அப்படியே தான் பீரோவில் இருக்கும்னு நினைக்கிறேன், அதுலேருந்து ஒரு 200 ரூபாய் எடுத்து கொண்டு வந்து கூட என்றார். எடுத்து வந்து கொடுத்தேன், வாங்கி கொண்டார். இப்படி சில நாள் கழிந்தது. இப்பொழுது எனக்கு வேலை கிடைத்து நான் வேலைக்கு செல்ல ஆரம்பித்து விட்டேன். என் குடும்பத்தில் வறுமை கொஞ்சம் வடிந்தது. அப்பாவுக்கும் புரோகிதம் அதிகரித்தது. ஏழ்மை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பித்தது. சற்றே செழுமையானோம். நல்ல சாப்பாடு, நல்ல உடைகள் என எங்கள் குடும்பம் சற்றே உயர்ந்திருந்தது. 6 மாதம் கழித்து ஒரு நாள் முதலியார் என்னை கடை வீதியில் பார்த்தார். தம்பி, சௌரியமாக இருக்கீங்களா தம்பி என்றார். தம்பி, இப்போ தப்பாக நினச்சிக்காதீங்க, ஒரு 100 ரூபா இருக்குமா என்றார். உங்கள் வீட்டுக்கு தான் புறப்பட்டேன். அப்பாவோட நம்பருக்கு ஃபோன் பண்ணேன், அவர் இல்லையா, செலவுக்கு கையில் சுத்தமாக காசு கிடையாது. சின்ன பையன், உங்ககிட்ட நான் கேட்கக்கூடாது, இருந்தாலும் என்னோட நிலைமை அப்படி ஆயிடுச்சுது என்று குரல் உடைந்தார். சட்டென்று ஒரு 100 ரூபாயை எடுத்து கையிலே கொடுத்து விட்டு, இனிமே நீங்கள் அவ்வளோ தூரம்லாம் வர வேண்டாம், வாரத்துக்கு ஒரு முறை இதே கிழமை அந்த கடைக்கு நான் வருவேன், உங்களுக்கு பணம் வேணும்னா இங்கேயே வந்து என்னை பாருங்கள், நான் தரேன் என்றேன். கண்கள் பணிக்க, ரொம்ப நன்றி தம்பி என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். அப்புறம் இந்த கடையில் வாரம் 100 ரூபாய் அவருக்கு தந்து கொண்டிருந்தேன். ஒரு சமயம் எனக்கு சற்றே எரிச்சலாகிவிட்டது. அந்த வாரம் நான் கடைக்கு போகவில்லை. கடை முதலாளியிடம் என் பெயரை சொல்லி ஒரு 100 ரூபாய் வாங்கி போயிருக்கிறார். மறுவாரம் செல்லுகையிலே முதலாளி சொல்லி அந்த பணத்தை கேட்கும் பொழுது எனக்கு சற்றே கோபமும் எரிச்சலும் வந்து முதன் முதலாய் அவர் மீது கோபம் வந்தது. ச்சே, என்ன மனுஷன், சொத்து இருக்குது, எல்லாம் இருக்குது, இப்படி பிச்சைக்காரர் மாதிரி ஒரு வாட்டி பணம் கேட்டுக்கிட்டு இருக்காரு, பிழைக்க தெரியாத மனுஷன், ஊருக்கெல்லாம் வியாக்கியானம் சொல்கிறவர் இப்படி தண்ணி பானையில் விழுந்துட்டாரே என்று நினைத்து கொண்டேன். அப்பாவிடம் இது குறித்து சொன்னபோது, ஒரு காலத்தில் நமக்கு உதவுனவர், இப்போ அவருக்கு நிலைமை சரியில்லை, அவர்கிட்ட நம்ம கணக்கு பார்க்கக்கூடாதுப்பா, அன்னைக்கு அவர் கொடுத்த காசு நமக்கு உசுரை கொடுத்துச்சுது, வாழ உதவுச்சு, அதை நம்ம எந்த காலத்திலையும் மறந்துடக்கூடாது, உன்னால் முடிஞ்சால் கொடு, இல்லைன்னா எங்கிட்ட அனுப்பிச்சி விடு, நான் பார்த்துக்கிறேன் என்றார். ரெண்டொரு முறை இல்லை என்று சொன்னபோது அவர் முகம் காட்டிய ஏமாற்றம் என்னை என்னவோ செய்தது. தோராயமாக அவருக்கு கொடுத்த தொகையெல்லாம் கூட்டி பார்த்த பொழுது அது மிக பெரும் தொகையாக இருந்தது. எப்படி பார்த்தாலும் அவரிடம் வாங்கியதை வட்டியுடன் கொடுத்து முடித்திருப்போம் என்று என்னுடைய மனதிலே தோன்றியது. இனிமே இவர்கிட்ட சிக்கக்கூடாது என்று முடிவெடுத்து அந்த கடைக்கு போகின்ற நாளை மாற்றி கடை முதலாளியிடமும் நான் சொல்லாமல் யாராவது வந்து கேட்டாக்கா பணம் தரக்கூடாது, தெரியுதா? அப்புறம் நான் ஜவாப்தாரி கிடையாது என்று அந்த கடைக்காரரிடம் சொல்லிவிட்டேன். அப்படியும் ஒரு நாள் என்னை மடக்கிவிட்டார். அவர் கேட்கும் முன்னரே ஒரு 100 ரூபாய் அவருடைய கையில் அழுத்திவிட்டு, அவசரமாக வேலை இருக்கு, நான் வர்றேன் என்று கடந்து விட்டேன். அதற்கு அப்புறம் இப்பொழுதுதான் பார்க்கிறேன், அவரது முகம் மிகவும் வாட்டமாக இருந்தது. பசியில் இருக்கிறாரோ என்று கூட தோன்றியது. 4-5 மாதங்களில் அவர் இன்னும் மெலிந்து போயிருந்தார். இப்பொழுது நான் இருக்கும் நிலைமையில் வாரம் 100 ரூபாய் அவருக்கு கொடுப்பதிலே நான் ஒன்றும் பெரிதாக குறைந்து விடப் போவதில்லைதான். ஆனாலும் என்னவோ இன்னொரு மனது, எதுக்கு அவர் கொடுக்கணும், பிள்ளைங்க இல்லையா அவருக்கு, சொத்து இல்லையா என்று எனக்குள் கேள்விகளை கேட்டு திருப்திப்படுத்தி கொண்டேன். வெளியே திரும்பவும் பார்த்தேன். இன்னமும் அந்த மனிதர் அங்கேதான் அமர்ந்திருந்தார். அடச்சை, இன்னைக்கு பணம் வாங்காமல் விட மாட்டார் போல இருக்க. வெளியில் போய் நெருக்குன்னு ஒரு 4 வார்த்தை மனசில் படுற மாதிரி கேட்டுருவோமா? ச்சே வேண்டாம், பெரிய மனுஷன் மனசங்கடப்பட்டு ஏதாவது தற்கொலை தற்கொலை பண்ணி தொலைச்சிக்கிட்டாருனாக்கா நம்ம மேலே வந்து பழி விழும். ஏன் அந்த பொல்லாப்பு, சந்திக்காமல் தவிர்த்துற வழியை பார்ப்போமே. மாலை வரை எங்கும் வெளியில் போகாமல் கேபினை விட்டு வெளியே வரவே இல்லை. சரியாக மணி 6 ஆனது. மெல்ல எழுந்து ஜன்னல் திரை விளக்கி பார்த்தேன். அப்பா, ஆளை காணும், போயிட்டாருன்னு நினைக்கிறேன் என்று நிம்மதியோடு தப்பிச்சம்டா சாமி என்று வெளியே வந்தேன். அலுவலகத்தை விட்டு சாலையில் கால் வைத்ததுதான் தாமதம். அடுத்த நொடி அவர் பக்கத்து டீக்கடையிலிருந்து குடுகுடு என ஓடி வந்தார். தம்பி தம்பி, காலையிலேருந்து உங்களை தான் பார்க்கணுன்னு காத்துக்கிட்டு இருந்தேன் தம்பி. பசி மயக்கம், எதுவும் சாப்பிடலை, ஒன்றும் முடியல, அதான் ஒரு டீ குடிச்சிட்டு வரலான்ட்டு கடைக்கு போனேன் என்று அவரை இடைமறித்து, என்ன டீ குடிக்க பணம் வேணுமா என்றேன். அவர் முகம் ஒரு நொடியில் சட்டென மாறிப்போனது. அடுத்த நொடி சகஜத்துக்கு திரும்பி, இல்லை தம்பி, நான் காசு கொடுத்து இப்போ தான் டீ சாப்பிட்டு வரேன் தம்பி. தம்பி உங்கள்கிட்ட இந்தாங்க தம்பி என்று ஒரு பெரிய மஞ்சள் பையை நீட்டினார். என்னது அது என்றேன். பிரித்து பாருங்க தம்பி என்றார். பிரித்து பார்த்த பொழுது உள்ளே 500 ரூபாய் நோட்டுக்கட்டுகள் 2 இருந்தது. அதிர்ந்து போய், எதுக்கு எதுக்கு இவ்வளோ பணம் என்றேன். எல்லாமே உங்கள் பணம் தான் தம்பி. நீயும் உங்கள் அப்பாவும் எனக்கு கொடுத்த பணம் எல்லாத்தையும் நான் கணக்கு எழுதி வச்சுருக்கேன். இப்போ அதை திருப்பி கொண்டு வந்து கொடுக்குறேன். நாங்கள் உங்ககிட்ட காசு வேணும்னு கேட்கலையே தம்பி. நான் பிச்சைக்காரனாக செத்தாலும் சாவனை தவிர கடங்காரனாக மாத்திரம் சாக மாட்டேன் தம்பி. கடங்காரனாக சாக மாட்டேன்.
என்னோட பிள்ளைங்க எனக்கு துரோகம் பண்ணப்போ உங்கள் அப்பா செஞ்ச உதவியை, அந்த நன்றி கடனை என்னால் தீர்க்கவே முடியாது, தீர்க்கவே முடியாது. ஆனால் வாங்கின காசு, அந்த ரொக்க கடனை நாம் தராமல் போனால் அந்த பாவம் என்ன சும்மா விடாது தம்பி. அதெல்லாம் சரி, இப்போது உங்களுக்கு இவ்வளோ பணம் எது? பையனுங்களுக்கு எல்லாத்தையும் பிரித்து கொடுத்தது போக என் பேரில் கொஞ்சோண்டு நிலம் இருந்துச்சு தம்பி. அதை பசங்களே பயிர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதை விற்காமல் வச்சுருந்தேன். இப்போ எனக்கு வேறு வழி இல்லை தம்பி, உடம்பு ரொம்ப தளர்ந்து போச்சு. விற்றுட்டேன், எல்லாருடைய கடனையும் அடைச்சிட்டேன். யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாத்தையும் எழுதி வச்சுருந்ததெல்லாம் கரெக்டாக திரும்ப கொடுத்துட்டேன். கடைசியாக உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கடனையும் கொடுத்துட்டேன். இப்போ தான் என்னுடைய மனசு பாரம் இல்லாமல் இருக்குது தம்பி, மனசு நிம்மதியாக இருக்குது. மீதி பணத்தை என் கடைசி காலத்தை கழிக்கிறதுக்கும் கர்ம காரியங்களுக்கும் வேணும்னு சொல்லி அவங்கக்கிட்ட சிரமம் வேண்டாம்னு சொல்லி பேங்கில் போட்டு வச்சுருக்கேன், அதுலேருந்து எடுத்து செலவு பண்ணிங்கன்னு சொல்லிட்டேன் தம்பி. வரட்டுமா தம்பி? அப்பாவை ரொம்ப ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள். அவர் மெல்ல நடந்து மறைய நான் உறைந்து போய் நின்றேன். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களை, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் எனும் பள்ளியில் படித்த வரிகள் என்னுடைய மனதிலே தோன்றி மறைந்தது என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. என்ன நண்பர்களே, திரு நத்தம் சுரேஷ் பாபு அவர்கள் எழுதிய இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? அப்பாவின் நண்பர். பொதுவாக நன்றி என்பது காசு கணக்கு வழக்கு பார்க்கக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. அன்றைக்கு அவர்கள் கொடுத்த தொகை 5 பைசாவாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த சமயத்தில் பசி நேரத்திலே அவர்கள் கொடுத்தார்களே, அதுதான் முக்கியம். அதைத்தான் நாம் எண்ணி பார்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்ற இந்த கதை உங்களுக்கும் பிடிக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.